ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 98ஆம் பாசுரம். இவர் திருவுள்ளம் முன்பு போலே எம்பெருமான் நம்மை நம் கர்மத்துக்கு ஏற்றா போலே ஸ்வர்க்க நரகங்களில் தள்ளிவிடக்கூடுமே என்று கேட்க, எம்பெருமானார் தம்மிடம் சரணடைந்தவர்களை அப்படி விடமாட்டார். அதனால் நீ கலங்காதே என்கிறார். இடுமே இனிய ஸ்வர்க்கத்தில் இன்னும் நரகில் இட்டு சுடுமே அவற்றை தொடர்தரு சொல்லை சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுஜன் நம்மை நம் வசத்தே விடுமே சரணம் என்றால் மனமே நையல் மேவுதற்கே. அருள்மழை பொழியும் கண்கண்ட தெய்வம் ராமானுஜனே சரணம் என்று சொன்னாலே சம்சார கடலை நினைத்து கலங்க வேண்டாம். நம்மை கை தூக்கிவிட வந்த எம்பெருமானாரிடத்தில் தேவரீரே தஞ்சம் என்று ஒரு வார்த்தை சொன்னால் உலக விஷயங்களில் ஈடுபட்டிருப்பவர்க்கு இனிதாக தோற்றியிருக்கும் ஸ்வர்க்கத்திலே இட்டு வைப்பாரோ? தம் திருவடிகளை பற்றிய பின்பும் நரகத்திலே இட்டு வைத்து துன்புறுத்துவாரோ? இப்படி ஸ்வர்க்க நரகங்களை நினைத்து கொண்டிருப்பதாய் அனாதியாய் சுற்றி சுற்றி வரும் பிறவியிலே நிறுத்துவாரோ? மேலுள்ள காலம் நம்மை நம்முடைய ருசிப்படி வாழ விடுவாரோ? நெஞ்சே, நமக்கு கிடைக்க வேண்டிய பலனை குறித்து வருந்தாதே.